الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மீது வித்தியாக ஆக்கியிருக்கின்ற சிறப்பு மிகுந்த ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழும இருக்கின்றோம். இந்த நேரத்திலே அல்லாஹுவை நினைவு கூறுவதனுடைய அவசியம் குறித்து ஒரு சிலவற்றை அறிந்து கொள்வோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது அருள்மறை குர்ஆனிலே அல்லாஹுவை நினைவு கூறுவதின் அவசியம் குறித்து பல்வேறு இடங்களிலே பேசுகிறான். அதிலே மூமின்களுக்கு இடம்பெறக்கூடிய உத்தரவாக அல்லாஹ் ஒரு இடத்திலே பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, மூமின்களே, நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். அதிகம் என்று சொன்னால் நம்மால் இயன்ற அளவு, நம்மால் எவ்வளவு இறைவனை நினைவு கூற முடியுமோ அந்த அளவுக்கு நினைவு கூற வேண்டும். அதற்கு அடுத்த வசனத்திலே வஸப்பிஹூஹு புக்ரத்தும் வஅசீலா, அவனை நீங்கள் காலையிலும் மாலையிலும் துதித்து வாருங்கள். அவனுடைய புகழை, அவனுடைய வல்லமையை, அவனுடைய ஆற்றலை, அவனுக்கு இருக்கக்கூடிய பண்புகளை அதை சொல்லி அல்லாஹ்வை நீங்கள் என்ன செய்யுங்க, துதிபாடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும் வ மலாயிகத்துஹு லியுக்ரிஜக்கும் மின ஸுலுமாத்தி இலன் நூர்.
இந்த திக்ர் செய்வதனுடைய அவசியம் குறித்து பேசக்கூடிய அந்த வரிசையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இருள்களில் இருந்து ஒளியின் பக்கம் உங்களை கொண்டு செல்வதற்காக இந்த திக்ர் செய்வது என்ன நன்மையா? அல்லாஹ்வை காலையிலும் மாலையிலும் நம்ம வந்து புகழ்வது, அவனை வந்து நம்ம வந்து துதிப்பதானது, அவனை நினைப்பதானது இருள்களில் இருந்து நமக்கு ஒளிக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அப்ப தினம் தினம் நம்ம இருள்னு சொல்லி சொன்னோம்னா அந்த வெளிச்சம், லைட்டு வெளிச்சம் இருக்குது, அந்த வெளிச்சம் அந்த இருள் கிடையாது. இரவுல வந்து இருள் இருக்குது, பகலையில வந்து வெளிச்சம் இருக்குது, அது கிடையாது. அறியாமை என்னும் இருளில் இருந்து, மடமை என்னும் இருளில் இருந்து, பாவம் என்னும் இருளில் இருந்து, இப்படி மனிதனுக்கு தீங்கு தரக்கூடிய அனைத்துமே இருள் தான். அந்த இருளில் இருந்து நன்மையின் பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஒளியின் பக்கம், அந்த இருளை பற்றியும் அந்த வெளிச்சத்தை பற்றியும் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இருளில் இருந்து ஒளிக்கு உங்களை கொண்டு செல்வதற்காக அவனே உங்களுக்கு அருள் புரிகிறான். அப்ப அல்லாஹ்வை நீங்க காலையிலும் மாலையிலும் என்ன செய்யணும்? தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது வந்து அல்லாஹ்வை நினைக்கக்கூடியதில், அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியதில் ஒரு பங்கு தான், ஒரு பார்ட்டு தான், நிறைய இருக்கு. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை சொல்லி காட்டிவிட்டு அவனுடைய வானவர்களும் அவர்களுக்காக என்ன செய்கிறார்களாம்? அல்லாஹ்விடத்தில் அருளை தேடுகிறார்கள். யாருக்காக? அல்லாஹ்வை யாரெல்லாம் நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்களோ, அல்லாஹ்வை உயர்த்தி அவனுடைய பண்புகளை புகழ்கிறார்களோ, அவனை துதிபாடுகிறார்களோ, அவர்களுக்காக மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கிறார்களாம், இறைவனிடத்தில் அருளை வேண்டுகிறார்களாம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை நினைப்பவர்களுக்காக வழங்கக்கூடிய வெகுமதி குறித்து இந்த செய்தியிலே சொல்லி காட்டுகிறான். மேலும் இறுதியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வகான பில் முஃமினீன ரஹீமா. இந்த மூமின்கள் விஷயத்திலே, இறை நம்பிக்கையாளர் விஷயத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி இருக்கிறான்? நிகரற்ற அன்புடையவனாக இருக்கிறான். இந்த ஒரு வசனத்தோடு முடிஞ்சிருச்சா? திக்ரை பற்றி ஏராளமான வசனங்கள், அதுவும் எளிய முறையிலே நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல்வேறு வசனங்களிலே பேசுகிறான். ஆனாலும் ஒரு நாளினுடைய பொழுதினிலே இரவு உறங்க வந்து உறங்குகிறோம், அந்த உறக்கத்தினுடைய அளவு கூட ஏறக்குறைய குறைந்து விட்டது. நமக்கு நம்ம நம்முடைய கைகளிலே இருக்கக்கூடிய அந்த செல்போனுங்கிற அந்த நவீன சாதனத்தின் மூலமாக இரவு தூக்கத்தை அது பெரும்பாலும் எடுத்துக்கொண்டது. அப்போ ஒரு நாளையிலே இருபத்தி நான்கு மணி நேரத்திலே ஒரு ஆறு மணி நேரம் போய்விட்டால் பாக்கி பதினெட்டு மணி நேரம் என்ன செய்கிறோம்? நம்முடைய இந்த உலக ஆசாபாசங்களிலே, இந்த உலக இன்பங்களிலே, இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்தை தேடுவதிலே, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகளிலே, இன்ன பிற இந்த உலகத்தின் தேடல்களிலே தான் நம்முடைய நேரங்களை நாம் செலவழிக்கிறோம் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த திக்ர் குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைய உபதேசங்களையும் எச்சரிக்கையும் சேர்த்து சொல்லக்கூடிய செய்தியை அருள்மறை அல் குர்ஆனிலே நாம் ஆங்காங்கே பார்க்கலாம். வேறு ஒரு இடத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக அழகாக சொல்லி காட்டுகிறான். ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும். எப்படி சொல்லி காட்டுகிறான்? நீங்க என்ன நினையுங்கள், நான் உன்னை நினைக்கிறேன். நல்ல வார்த்தையை கவனிங்க. ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும், நீங்கள் என்னை நினையுங்க, நான் உங்களை நினைக்கிறேன். நாம அல்லாஹ்வை நினைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்னொரு வகையிலேயே பார்த்தால் நாம் மறதி உடையவர்களாக இருக்கிறோம். உண்மைதானே? மறதினா சாதாரண மறதி இல்லை. ஒரு வார்த்தையை ஒரு இடத்திலே சொல்வதற்காக நினைப்போம், வேறு ஏதோ ஒரு சிந்தனை வந்து அந்த வார்த்தை அந்த சொல்வதற்குள்ள ஒரு சில வினாடிகளுக்குள்ள அதை நாம் மறந்துடுறோம். என்னமோ ஒன்று சொல்ல வந்தங்க மறந்துட்டாங்க. இருக்குதானே? எல்லாருக்கும் அது போன்ற வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிறதில்ல. ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறதிக்கு உட்பட்டவனா? அல்லாஹ்வுக்கு மறதி கிடையாது, தூக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது, எந்த பலவீனமும் கிடையாது. அப்ப இதை எப்படி புரிந்து கொள்வது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், ஃபதுக்குரூனி, என்னை நினைவு கூறுங்கள், அதுக்குருக்கும் நான் உங்களை நினைவு கூறுகிறேன். நான் உங்களை நினைவு கூறுகிறேன் என்று சொன்னால் நான் மறந்துட்டேன் அதனால உன்னை நினைச்சு பார்க்கிறேன் அப்படி இல்லை, நான் உனக்கு அருள் புரிகிறேன்னு அர்த்தம். என்ன நீ நினைக்கிறியா, நான் உனக்கு உதவி செய்கிறேன். என்ன நீ நினைக்கிறியா, உன்னுடைய கஷ்டத்தை நீக்கிறேன். என்ன நீ நினைக்கிறியா, உனக்கு இன்பத்தை தருகிறேன், உன்னுடைய கவலையை போக்குகிறேன். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்று சொன்னால் மனிதன் அனுதினமும் இறைவனிடத்தில் தேவையுடையவனாக இருக்கிறான். அல்லாஹ் ஒருவன் தான் யாரிடத்திலும் எந்த தேவையும் இல்லாதவன். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், என்னை நினையுங்கள், நான் உங்களை நினைக்கிறேன், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், நான் உங்களுக்கு அருள் புரிகிறேன். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து சொல்லுகின்ற பொழுது, ஒரு அடியான் அல்லாஹ்வை ஒரு சபையிலே அமர்ந்திருக்கின்ற பொழுது நினைவு கூறுகிறான் என்று சொன்னால், அதை விட கண்ணியமான சபையிலே அல்லாஹ் அவனை குறித்து நினைவு கூறுகிறான். நாமெல்லாம் இப்போ ஒரு சபையில உட்கார்ந்துருக்கோம், இது ஒரு சபை தானே. இந்த சபையிலே அல்லாஹ் குறித்து நாம் நினைவு கூறுகிறோம். இது ஒரு சபை, கண்ணியமான சபை தான், ஏன்னா அல்லாஹ்வுடைய பள்ளி. ஆனா இதை விட கண்ணியமான சபை எது? மலக்குமார்களுடைய சபை. அந்த சபையிலே அவர்கள் குறித்து நான் நினைவு கூறுகிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வை நினைவு நினைவு கூற வேண்டியதன் அவசியம் குறித்து சொல்கிறார். அவன் என்னிடத்திலே நடந்து வந்தால் நான் அவனிடத்திலே ஓடோடி வருகிறேன். அல்லாஹ் சொல்றானா, அவன் வந்து எங்கிட்ட ஒரு ஜான் வந்தா நான் ஒரு முழம் அவனை நெருங்குறேன். என்னை நினைச்சு அவன் ஒரு ஜான் என்னை நெருங்குறான், நான் அவனிடத்தில் ஒரு முழம் நெருங்குகிறேன். அவன் என்னை நினைப்பதற்காக, என்னுடைய சிந்தனையை ஏற்படுத்திக் கொள்வதற்காக நடந்து வருகிறான் என்று சொன்னால் நான் ஓடோடி வருகிறேன்.
என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்கு, இந்த செய்திக்கு விளக்கம் தருகிறார். அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை நாம் நினைவு கூறுவதன் மூலமாக நம்மை அவன் நினைவு கூறுகிறான் என்று சொன்னால் நமக்கு அவன் உதவி செய்கிறான், நமக்கு அவன் அருள் புரிகிறான். நம்ம ஏற்கனவே சொன்ன வசனத்திலையும் அதுதான் அந்த கருத்து தான் உள்ளடங்கி இருக்கு. அப்ப இந்த வசனத்துல மேற்கொண்டு சொல்கிறான், ஃபதுக்குருனி அதுக்குருக்கும் வஷ்குரூலி, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், வலா தக்ஃபுரூன், நன்றி மறந்தவர்களாக ஆயிடாதீங்க. என்ன நினைக்கிறதுல உங்களுக்கு அவ்வளவு பெரிய சிரமமா? நினைச்சு பாருங்க, உங்களுக்கு நான் என்னவெல்லாம் அருட்கொடை வழங்கி இருக்கிறேன், எண்ணி பாருங்க, என்ன முடியுமா? முடியாது தானே. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எந்த நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தவர்களாகவே இருங்க. எந்த ஒரு நிலையில நீங்க இருந்தாலும் சரி அல்லாஹ்வை நினைவு கூறுங்க என்று. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது குறித்து என்ன சொல்கிறான்? வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், என்னை நினைவு கூறுங்கள், எனக்கு நன்றி மறந்தவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை நம்ம அருள்முறை அருள் குர்ஆனில் பார்க்கிறோம். அடுத்து இன்னும் இது குறித்து இந்த திக்ர் என்று சொல்லக்கூடியதுக்கு வந்து அல்லாஹ்வை நினைவு கூறுவது மாத்திரம் அர்த்தம் கிடையாது. திக்ர்னு அல் குர்ஆனுக்கும் திக்ர்னு தான் பேர். அல் குர்ஆன் இருக்குல்ல, அது குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற போது கூட இது வந்து ஒரு திக்ரு, இது ஒரு அறிவுரை. இப்ப திக்ர் என்கிற வார்த்தைக்கு அறிவுரை என்றும் பொருள் இருக்கிறது, நினைவு கூறுவல் என்றும் பொருள் இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அது குறித்து நிறைய சொல்லி காட்டுகிறான். திக்ரி இன்ன திக்ர தன்ஃபோல் முஃமினீன், அதாவது வதக்கிர், இந்த மக்களுக்கு நினைவுறுத்துவீராக. நமக்கு சொல்லுகிறான் அல்லாஹ், மக்களுக்கு நீங்க நினைவுறுத்துவீராக என்று நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தானே வஹி வந்தது. அவர்களின் மூலமாக என்ன சொல்கிறான்? ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன், நீங்க அறிவுரையை சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க, அது யாருக்கு பயன்பெறும்? மூமின்களுக்கு பயன் தரும். அப்ப திக்ருடைய அவசியம் அல்லாஹ்வை பற்றி சொல்வது, அல்லாஹ்வுடைய இந்த உலக வாழ்க்கையை பற்றி சொல்வது, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற இந்த உலக வாழ்க்கையை பற்றி, மறுமையை பற்றி சொல்வது, இவை அனைத்துமே திக்ரு தான். அப்போ அதிகம் அதிகம் நம்முடைய நேரங்களை என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய அந்த நினைவை அதிலேயே மூழ்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்ப அதிலேயே மூழ்கி விட்டால் நம்மளாம் வியாபாரம்லாம் செய்ய முடியாது, இன்ன பிற வேலைகளுக்கெல்லாம் செல்ல முடியாது. ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே தேவையில்லை. அதற்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகான விளக்கத்தை தனது அருள்முறையை அல் குர்ஆனிலேயே சொல்லி காட்டுகிறான். எப்படி? இப்ப நம்ம வந்து வியாபாரத்துக்கு போறோம், வியாபாரத்துக்கு போறோம்ல, வியாபாரத்துக்கு போவது குறித்து இந்த சூரத்து ஜும்மா, நம்மளாம் அந்த ஜும்மா தொழுகையில் இருக்கிறோம்ல, இந்த ஜும்மாவுடைய அந்த தொழுகையிலே இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
இதா நூதி அலி ஸலாத்தி மீ யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவுக்கு நீங்கள் அழைக்கப்பட்டால் என்ன செய்யுங்க? ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, விரைந்து வாருங்கள் அல்லாஹ்வுடைய நினைவுக்காக. என்ன செய்யுங்க? ஜும்மாவுக்காக உங்களுக்கு அழைக்கப்பட்டா நீங்க என்ன செய்யுங்க? ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைப்பதற்காக, அல்லாஹ்வை தொழுவதற்காக, அல்லாஹ்வுடைய இந்த ஜும்மாவுடைய உரை ஏற்படுத்தி இருக்கிறானே இந்த உரையை கேட்பதற்காக, அதில் உள்ள நன்மையை அடைவதற்காக, அந்த திக்கிற்காக நீங்கள் விரைந்து வாருங்கள் என்ற செய்தியை முன்னாடி சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்? ஃபஇதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்லி. நல்லா கவனிங்க வார்த்தையை. நீங்க வந்து தொழுகையை முடிச்சிட்டீங்க, அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க? அல்லாஹ்வுடைய அருளை தேடுவதற்கு பூமியில நீங்க பறந்து செல்லுங்க. உங்க கடைக்கு போங்க, உங்க வியாபார நிறுவனத்திற்கு செல்லுங்க, உங்க வணிக நிறுவனத்திற்கு செல்லுங்க. நீங்க என்ன தொழில் செய்கிறீர்களோ, பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு நீங்கள் என்ன முயற்சி மேற்கொள்கிறீர்களோ அதுக்கு செல்லுங்க. தொழுகை முக்கியம், அது ஒரு பெரிய திக்ரு, அதை முடிச்சிட்டு தேடுங்கன்னு சொல்லிட்டு வபத்தகு மின் ஃபதுலில்லாஹி வதுக்குருல்லாஹ, அங்கே நினைச்சுக்க நீ நல்லா, நீ வியாபாரத்துக்கு போறியா, உடனே இங்க முடிஞ்சிருச்சு, தொழுவ முடிஞ்சிருச்சு என்னட்டு போயிட்டு நீ பாட்டுக்கு எப்படினாலும் வியாபாரம் பண்ணிடக்கூடாது. அங்கேயும் அல்லாஹ்வை நினைவு கூறு. நீ செய்யக்கூடிய வியாபாரத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறு. அந்த வியாபாரம் ஹலாலானதா, அந்த வியாபாரத்திலே வந்து கலப்படம் இல்லாமல் இருக்கிறதா, அந்த வியாபாரத்திலே பொய் புரட்டு இல்லாமல் ஏமாற்றுதல் இல்லாமல் இருக்கிறதா, அந்த வியாபாரத்திலே யாருக்கும் அநியாயம் இல்லாமல் இருக்கிறதா? அப்ப அல்லாஹ்வை நினைவு கூறினால் இதுவெல்லாம் உங்களுக்கு வராது. வியாபாரத்துக்கு போறோம், வியாபாரத்துக்கு போற இடத்துல எப்படியாவது நம்ம காசு சம்பாதிக்கணும், எப்படியாவது லாபம் ஈட்டணும், எப்படியாவது பொருளாதாரத்தை அடைய வேண்டும் என்பதற்காக இதுவெல்லாமே சொல்லிடக்கூடாது. அந்த வியாபாரத்துக்கு நீ போ, போய் என்ன செய்ய, அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டு என்ன செய்ய, அல்லாஹ்வுடைய அந்த நினைப்பை நீ வந்து மறந்துடாத. அதோட வதுக்குருல்லாஹ கசீர் அல்ல அல்லக்கும் துஃப்லிஹூன், அல்லாஹ் அதிகமா நினை, அதன் மூலமாக நீ வெற்றி அடையலாம். இப்ப வியாபாரத்தில் செய்வதில் கூட அல்லாஹ்வுடைய நினைவு இருக்க வேண்டும். இந்த வியாபாரம் சரியானது தானா, இது ஹலாலானது தானா, இது கூடுமானது தானா, இது வந்து இதுல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் நமக்கு அல்லாஹ் ஆகுமாக்கி இருக்கிறானா, இதுல ஹலாலோடு ஹராமான ஏதாவது ஒன்று கலந்து விட்டதா, இதுவெல்லாம் நீ சிந்திக்க வேண்டும் என்பதை ஒற்றை வார்த்தையிலே சொல்கிறான். வியாபாரத்துக்கு சொல்லும் போது அல்லாஹ்வை நீ நினைச்சுக்க. அப்ப அங்க நினைக்கும் போது நமக்கு வந்து அல்லாஹ் என்ன காட்டுறான், நேர்வழியை காட்டுறான், தப்புல போயிடாம. அதனால இன்னைக்கு நம்மளுக்கு எவ்வளவு முஸ்லிமுங்க, அதாவது முஸ்லிம் என்று சொல்லக்கூடியவர்களிடத்திலே இந்த வியாபாரத்திலே இந்த பொருளாதாரம் ஈட்டக்கூடிய இந்த விவகாரத்திலே அதிகமான இடங்களிலே அவர்களுக்கு அவப்பை ஏற்பட்டு அவர்களுடைய வியாபாரம் முழுமையாக முடங்கி போவதை எல்லாம் நாம் அன்றாடம் பார்த்து வருகிறோம். எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுனால அல்லாஹ்வுடைய நினைவு அகற்றப்பட்டதின் காரணமாக எத்தனையோ வியாபார பெரு நிறுவனங்கள் எல்லாம் நிர்மூலமாகி போனதை நம்ம பார்க்கிறோம்.
அப்ப அங்கேயும் நீங்க அல்லாஹ்வை நினைவுபடுத்துங்க. எல்லா இடத்துலையும் நீங்க நினைவுபடுத்துங்க. அங்க மட்டும் நினைவுபடுத்தினா போதுமா? இப்ப நம்மளுக்கு வந்து என்ன செய்யுது, ஏதாவது வந்து ஒரு இடையூறு ஏற்படுகிறது, ஏதாவது ஒரு துக்கம் ஏற்படுகிறது. வியாபாரத்திலே நினைவு கூறணும். ஒரு துக்கம் ஏற்படுகிறது, ஒரு கவலை ஏற்படுகிறது, நம்ம வீட்டில் யாரோ ஒருவர் இறந்து விட்டார்கள், அல்லது பெரிய வியாபார நஷ்டம் ஏற்பட்டு விட்டது, வேறு ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டது, காயம் ஏற்பட்டு விட்டது, ஏதோ ஒன்று ஏற்பட்டு விட்டது. இப்படி அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய அந்த சோதனை முசீபத்து இருக்குதா இல்லையா? முசீபத்துன்னு கெட்ட வார்த்தை இல்லை. சில பேர் சொல்லுவாங்க முசீபத்து பிடிச்ச. முசீபத்து என்பது வந்து சோதனை. முசீபத்துன்னு சொன்னா சோதனை. அது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி சொல்லி காட்டுகிறான்? அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபத்துன், அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபத்துன், அவர்களுக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டால், சோதனை ஏற்படுறப்போ உலகத்தில் எல்லாத்தையும் மறந்துடும் நம்ம. நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டால் மற்ற எந்த சிந்தனையுமே வராது. ஒன்று ரொம்ப அப்படியே கூனி குறுகி அப்படியே உட்கார்ந்துருவோம், அல்லது கோப மிகுதியினால் ஆத்திர மிகுதியினால் வேறு ஏதாவது ஒரு தப்பான முடிவுக்கு செல்வோம். எந்த ஒரு தப்பான முடிவாக வேணாலும் அது இருக்கலாம். அப்ப அந்த சூழ்நிலையில் கூட உங்களுக்கு துக்கம் ஏற்பட்டால், உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டால், உங்களுக்கு முசீபத்து அந்த சோதனை ஏற்படுகின்ற பொழுது நீங்க என்ன செய்யணுமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ் நினைவு கூறணுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில நிகழ்ந்த ஏராளமான சம்பவங்கள் இதற்கு சான்றாக இருக்கிறது. அதிலிருந்து ஒரே ஒரு செய்தி, நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகனார் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அந்த கை குழந்தை, அந்த குழந்தை இறந்து விடுகிறது. இறந்த அந்த தினத்தில் தான் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. நல்லா கவனிங்க, சூரிய கிரகணம் யதார்த்தமாக ஏற்படுது. நபிகளாருடைய அருமை மகனார் அன்றைய தினம்தான் மூத்தாகிறார்கள், இறந்து போகிறார்கள். அந்த குழந்தை மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். நல்லா கவனிங்க, மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹ் பெரிய துக்கத்தில் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய சோதனை ஏற்றவர்களாக அல்லாஹ் தான் கொடுத்தான், அல்லாஹ் தான் எடுத்தான். அப்ப அந்த நிலையில் கூட அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? மக்கள் பேசிக் கொள்கிறார்கள், நபிகளாருடைய மகன் இறந்து விட்டார், அதனால் இன்றைய தினம் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது என்று. ஏதோ ஒன்று பேசிட்டு போறாங்க, நம்ம பாட்டுக்கு இருப்போம், நம்மளாம் அப்படிதான் இருப்போம். ஒரு வீட்டுல மூத்து வீட்டுக்கு நீங்க வெளியில நின்று பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், அங்க பேசக்கூடிய ஃபசாது மாதிரி, அங்க பேசக்கூடிய ஃபித்னா மாதிரி உலகத்தில் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இறந்த வீட்டுல போய் நம்ம துக்கத்துல நிக்கணும், ஒன்னும் நீங்க பேச இல்லாட்டி கூட பேசக்கூடாதுதான், அமைதியா இருக்கணும், அவருக்காக துவா செய்யணும், அவர்களுடைய வீட்டார்களுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லணும். ஆனா அதிகமான இடங்களிலே அவரை பற்றி புறமும் அல்லது அவரை பற்றி இல்லாத பொல்லாத சொ வந்து சொல்லி புகழ்வது, சம்பந்தமே இல்லாமல் புகழ்வது. அவர் மாதிரி இருப்பார், அங்க நேற்று வரைக்கும் அப்படி இருந்தார் இப்படி இருந்தார், அப்படிலாம் இருக்கக்கூடிய ஆளா இருக்க மாட்டாரு. வீண் புகழ்ச்சி. இப்படி ஏதாவது ஒரு ஃபசாது, ஒரு ஃபித்னா, ஏதாவது ஒரு தேவையற்ற வார்த்தைகள் பேசக்கூடியவர்களால் இருக்கமா?
மூத்தா போன வீட்டில் அவங்க என்ன செய்வாங்க? ஏதாவது பேசி தொலைகிறோம், நம்மளுக்கு என்ன, நம்மளே துக்கத்தில் இருக்கோம், அப்படிதான் இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இங்கே பேசப்படுகிறது, இப்ராஹிம் இறந்து விட்டார், சூரிய கிரகணம் ஏற்பட்டு விட்டது என்று. உடனே வீட்டிலிருந்து வெளியில் வராங்க. யாருப்பா பேசிக்கிட்டது இங்க சூரிய கிரகணம் வந்தது என்று? இல்லை, நாங்க தான் பேசிக்கிட்டோம் யார சொல்லலாம். அந்த சஹாபாக்கள் அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். இப்போது சொன்னார்கள், யாருடைய இறப்புக்காகவும் யாருடைய பிறப்புக்காகவும் சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்படுவது கிடையாது, அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் உள்ளதையாகும். ஆகையினால் அதை காணுகின்ற பொழுது அல்லாஹ்வே நீங்கள் திக்ர் செய்யுங்கள், புகழுங்கள் என்றார்கள். எங்க கொண்டு வந்து திக்ரை நிறுத்துறாங்க பாருங்க. அவங்களே ஏற்கனவே சோகத்தில் இருக்கிறாங்க, துக்கத்தில் இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் கேட்கிறாங்க, யார சொல்லலாம் நீங்களும் அழுவுறீங்க? ரசூலுல்லாஹ் அழுவுறாங்க, அப்படி மாலை மாலையா தண்ணி வடிகிறது. எதனால? தன்னுடைய குழந்தை இறந்ததுனால. யார சொல்லுதா நீங்களும் அழுவுறீங்க? அப்ப என்ன நினைக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்னா அழுக வராது. ஏன் அவங்களுக்கு எதையும் என்ன கல்லில் செய்யப்பட்டதா? நானும் மனுஷன் தானப்பா அப்படி சொல்றாங்க. அப்படி அழுது கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில தான் மக்கள் வெளியிலே பேசிக் கொள்கிறார்கள், இப்ராஹிமுடைய மரணத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த குழந்தை இறந்ததற்காகத்தான் சூரிய கிரகணம் ஏற்பட்டது என்று. அந்த நிலையில் கூட இறைவனுடைய சிந்தனையை விட்டு மக்கள் சிதறிவிடக் கூடாது. அது ஒரு வளமையாக ஆக்கி கொண்டு விடுவார்கள், ஏதாவது ஒன்று செய்து விடுவார்கள். வராங்க, சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. அப்படி ஏற்பட்டால் அல்லாஹ்வை புகழுங்கள், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் வணங்குங்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள், நினைவு கூறுங்கள் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் எந்த சமயத்தில் எந்த சிச்சுவேஷன்ல இதை சொல்றாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்ப இது போன்று இன்னும் நிறைய நிகழ்வுகள் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கலாம். அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, நமக்கு எந்த துக்கம் ஏற்பட்டாலும் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ் நாங்கள் எல்லாம் உனக்காக தான் இருக்கிறோம், உன்னிடம் தான் வரப்போறோம். நீ கொடுத்த இந்த வீடு, நீ கொடுத்த இந்த வாசை, நீ கொடுத்த இந்த அந்தஸ்து, நீ கொடுத்த இந்த செல்வம், நீ கொடுத்த அழகு, ஆடம்பரம், புகழ் எல்லாம் நீ கொடுத்தது, உங்கள்கிட்ட தான் வரப்போறோம். ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையோட தான் வரப்போறோம். இப்படி ஒரு வார்த்தையை ஒருவர் சொல்வாரையானால் அவர் உள்ளத்திலே என்ன இருக்காது? நாளை அந்த கவலை இருக்காது, நாளை அந்த துக்கம் இருக்காது, நாளை என்ன நடக்கும் என்று அந்த பயம் இருக்காது. அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபத்தும் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்மளாம் இன்னைக்கு சாதாரணமா சொல்லிட்டு போறோம், இன்னார் இறந்து விட்டார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், ஒரு வார்த்தை அப்படி சொல்லிட்டு போறது மைக்கில். அது அப்படிப்பட்ட வார்த்தை கிடையாது. அந்த வார்த்தை உள்ளத்திலிருந்து வர வேண்டும், அது ஒரு திக்ராக வர வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது அருள்மறை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவது கூடியதை பார்க்கிறோம். மேலும் நாம வந்து அதிக மறதி உடையவர்களாக இருக்கிறோம், நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னன்னு சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கு வந்து எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும், நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும், நாளைக்கு செய்ய போறோம்னு வைங்க, அல்ல இன்னும் கொஞ்சம் சில நேரம் செய்ய போறோம்னு ஒரு ஆளுக்கிட்ட சொல்லுவதாக இருந்தால் என்ன சேர்த்து சொல்லணுமா? இன்ஷா அல்லாஹ்னு சேர்த்து சொல்லுங்க. நாளைக்கு நான் செஞ்சிருவேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்துருவேன், எப்படியாவது நான் அதை முடிச்சிருவேன், என்னால் முடியாதுல்ல நான் கண்டிப்பாக தந்துருவேன், இப்படிலாம் சொல்லாதீங்க. ஒருவேளை நீங்கள் அது போல மறந்துட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ஞாபகம் வந்தோடனே நீங்கள் என்ன செய்யுங்க, அதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தனது அருள்முறை அல் குர்ஆனில் உபதேசமாக சொல்கிறான். அந்த நேரத்தில் கூட மறதி ஏற்படும். ஏற்பட்டா என்ன செய்யணும், வரிசையா சொல்றான். வலா தகூலன்ன லிஷையின் இன்னி ஃபாயிலுன தாலிக கதா, நாளைக்கு இதை செய்வேன்ட்டு நீ உறுதியா சொல்லாத அப்படி சொல்லிட்டு, இல்ல ஐ யஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடுனாக நான் செய்வேன். வதுக்குர் ரப்பக்க இதா நசீத்த, ஒருவேளை நீ மறந்துட்டாக்க அல்லாஹ்வை நினைச்சுக்க, உன் ரப்பை நினைச்சுக்க, மறதி இருக்கு தானே, அப்படி மறந்துட்டாக்க ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம் நாளைக்கு கண்டிப்பா வந்துடுறேங்கண்டு. மறந்துட்டியா, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை ஏற்படுத்திக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் வந்துடுறேங்க, கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருக்க கூடாது, நாளைக்கு வந்துடுறேன், நாளைக்கு தந்துடுறேன், நாளைக்கு போயிடுறேன், நாளைக்கு முடிச்சிடுறேன், ஏதோ ஒன்று வருங்காலத்தில் ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லும் போது இன்ஷா அல்லாஹ் சேர்த்து சொல்லுங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருங்காலத்திலும் நினைவு கூறுவது குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து நடக்க போற விஷயமா இருந்தாலும் நீங்க இதை வந்து என்ன செய்யுங்க, நினைவு கூறுங்க. அப்ப அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் அவசியம், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அல் குர்ஆன்ல அவ்வளவு இருக்கு. அல்லாஹ்வை நீங்க நினையுங்கள், அல்லாஹ்வை நினையுங்கள், அல்லாஹ்வை நினையுங்கள், இதே தான். அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அது குறித்து நிறைய சொல்லி இருக்கிறார்கள். அவற்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது உரையிலே ஒரு சிலவற்றை பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை நினைவு கூறுவது குறித்து, அதன் அவசியம் குறித்து நிறைய சொல்லி காட்டக்கூடியது நம்ம பார்க்கிறோம். அதில் ஒரு இடத்துல சொல்லி காட்டுகிறான், நாம் எல்லாம் இன்றைய அவசர காலகட்டத்திலே, அவசர கால சூழ்நிலையிலே மன அமைதி இல்லாதவர்களாக இருக்கிறோம். இந்த மன அமைதி தருவதற்காகவே சில வணிக நிறுவனங்களை எல்லாம் இந்த உலகத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். தியானம் செய்யணுமா, நீங்க இங்க வாங்க, ஒரு அமௌண்ட்டை கட்டுங்க, நீங்க உட்காருங்க, ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி செட் பண்ணி அவங்களுக்கு தனித்தனியாக கார்பெட்டை விரித்து ஏசியை போட்டு கொடுத்து அதை செஞ்சு இதை செஞ்சு அப்படியே அமைதியாயிருங்க. அமைதி கிடைப்பதாக செல்வந்தர்கள் அங்கே செல்கிறார்கள். அவர்களுக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஏகப்பட்ட வேலைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள், பிக்கல், புடுங்கல்கள். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம போய் இந்த இடத்துல உட்காந்துட்டு வந்துட்டாக்க, இந்த இடத்துல தியானம் செஞ்சுட்டு வந்துட்டாக்க நமக்கு வந்து மனசு அமைதி கிடைக்குது, அதனால எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படி செல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மருத்துவர்களிடம் செல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மன அமைதியே இல்லை, தூக்கமே வர மாட்டேங்குது, நிம்மதியே இல்லை. அப்படியா, இந்த மாத்திரையை போடு. என்ன மாத்திரை? மன அமைதி மாத்திரை இல்லை, தூக்க மாத்திரை. அது ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். அது வந்து மனுஷனுக்கு தூக்கம் வர வைக்கிறதுக்காக தயாரிக்கப்பட்ட மாத்திரை. அப்ப அவன் தூங்கிடுறான். அப்ப தூங்குவதற்காக மாத்திரையை வந்து வளமையாக கொண்டவர்கள்லாம் நம்மள சில பேர் இருக்கத்தான் செய்கிறோம். இன்னும் இது போன்று மன அமைதி இல்லை, எங்கேயாவது ஒரு பீச்சுக்கு போயிட்டு வருவோம். மன அமைதி இல்லை, ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வருவோம். மன அமைதி இல்லை, பூங்காக்கு போயிட்டு வருவோம். மன அமைதி இல்லை, வேற எங்கேயாவது போயிட்டு வருவோம். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை நினைவு கூறுவதனால் உங்களுக்கு மனசுக்கு அமைதி கிடைக்கும். அல்லாஹுவை நீங்க அதிகம் அதிகம் நினைவு கூறுவதனால் உங்களுக்கு மனசுக்கு அமைதி கிடைக்கும்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இந்த மக்கள் என்ன செய்கிறது? அல்லாஹ்வை வந்து நினை நினைப்பதற்கு மறந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, தங்களுடைய பொருளாதாரத்தையும் தங்களுடைய நேரத்தையும் தங்களுடைய உழைப்பையும் வேறு வேறு பாதைகளுக்கு அவர்கள் செலவழிக்கிறார்கள் என்று சொன்னால், இதில் முஸ்லிம்களுக்கு என்ன படிப்பினை? முஸ்லிம்கள் அப்படி இருக்கலாமா? மற்ற மக்களை பற்றி நமக்கு அந்த அந்த உபதேசம் வந்து யாருக்கு சென்றடையாதுன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் மூமினின், மூமின்களுக்கு பயனளிக்க நீ எடுத்து சொல்லு நபின்னு சொல்றான் அல்லாஹ். அப்ப மூமின்களுக்கு சொல்லப்படுறப்ப என்ன செய்யணும்? இந்த திக்ருனுடைய அவசியம். நமக்கு கவலை இருக்குதா, அதுக்கு திக்ர் இருக்கு. வியாபாரம் இருக்குதா, அதுக்கு திக்ர் இருக்கு. மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபடக்கூடிய அந்த சூழ்நிலையிலே உலகத்தை மறந்தவனாக இருப்பான். மற்ற எதுவுமே நம்மளுக்கு இருக்காது. ரசூலுல்லாஹ் அங்கே திக்ர் செய்ய சொல்றாங்க. அட என்னங்க இல்லறத்தில் ஈடுபடுறப்ப என்னங்க? இல்லறத்தில் ஈடுபடும் போதும் சில திக்ர்களை நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார். வீட்டிலே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உணவு அருந்துகின்ற உணவு உட்கொள்கின்ற பொழுது, அது ஒரு பானங்கள் அருந்துகின்ற பொழுது, வீட்டுக்கு உள்ளே நுழைகின்ற பொழுது, வீட்டை விட்டு வெளியே வருகின்ற பொழுது, இவை அனைத்தும் துவா என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அது ஒரு திக்ர், அல்லாஹ்வை நினைக்கிறது. எங்க போறியா, வாகனத்துல ஏறுறியா திக்ரு, வாகனத்தை விட்டு இறங்குறியா திக்ரு, துவா தான். ஆனா திக்ர் தான் அதுல அடங்கி இருக்கு. என்ன திக்ரு? அல்லாஹ்வை நினைப்பது. அப்ப எல்லா நிலைகளிலும் இறைவனை நினைவு கூறுவதன் காரணமாக அலாமி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுவதனால் மாத்திரம்தான் உங்களுக்கு உள்ளம் அமைதி பெறும். அல்லாஹ் உறுதிட்டு சொல்றான். நீ அதெல்லாம எவ்வளவு தான் செலவு பண்ணாலும் என்னத்தான் தியானம் இருந்தாலும் அந்த நேரத்தில் உனக்கு அமைதி இருக்கும், அதுக்கு பிறகு போயிடும். அப்ப இந்த திக்ர் என்பது வந்து கண்டினியூஸா இருக்கணும். நம்ம முழு நம்ம வந்து விழித்திருக்கக்கூடிய அனைத்து நேரத்திலும் ஏதோ ஒரு திக்கிரிலே இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த திக்கிரிலே இருப்பதின் காரணமாக தீமை எனும் இருளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆபத்து என்ற அந்த விஷயத்திலிருந்தும் நமக்கு ஏற்படவிருக்கின்ற சொல்ல இல்லை, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு என்னெல்லாம் நமக்கு தெரியாது, நம்ம என்னவெல்லாம் சூழ்ந்திருக்கிறது என்று நமக்கு தெரியாது. தூக்கத்திலே நீங்கள் உறங்குகின்ற பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கனவு இருக்கிறதா இல்லையா, அந்த கனவில தீயதை கண்டாலும் கூட விழித்தெழுந்து அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூர்ந்து அவனிடத்திலே அந்த தீய கனவு குறித்து பாதுகாப்பு தேடுங்கள் என்கிறார்கள். என்ன அழகானதுக்கு. நம்ம நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு கனவு நம்மளை கொலை செய்யற மாதிரி, நம்மளை அடிக்கிற மாதிரி, உதைக்கிற மாதிரி, இழிவுபடுத்துற மாதிரி, இழப்பு ஏற்படுத்துற மாதிரி, வேறு ஏதோ ஒன்று திட்டம் என்று எழுந்திருத்து எந்த திசையிலே நீங்கள் படுத்திருந்தீர்களோ அந்த திசையிலே மூன்று முறை என்ன செய்யணும், தூ தூ என்று துப்பி விட்டு இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். யா அல்லாஹ், எனக்கு இந்த கெட்ட கனவு வந்துருச்சு, அது என்ன நடக்கும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அதனுடைய தீங்கிலிருந்தும் என்னை பாது அல்லாஹ்வுடைய திக்ரு. தூக்கத்தில் கூட விழித்தெழுந்து உடனடியாக அல்லாஹ்வை திக்ர் செய், உனக்கு அதிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அப்படி இந்த திக்ருடைய பட்டியலை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப அருமை சகோதர சகோதரிகளே, நம்மால் இயன்ற அளவு அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ர் செய்யக்கூடியவர்களாக காலையிலும் மாலையிலும் அதற்கு இடைப்பட்ட வேளையிலும் உறங்கச் செல்லும் போதும் விழித்து எழுந்திருக்கின்ற பொழுதும் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக, அதன் மூலம் அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெறக்கூடியவர்களாக, இந்த உலகத்திலும் பாதுகாப்பு திக்ர் செய்ததினால் மறுமையிலும் உங்களுக்கு உயர்வான சொர்க்கம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாக்களிக்கிறானே, அந்த வாக்குக்கு சொந்தக்காரர்களாக, அந்த மறுமையிலே சொர்க்கத்தை சென்றடையக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.